இது நம்ம காளான் மொக்குக்கு தண்ணி அடிக்கிறோம். ஓரளவுக்கு இந்த அளவுக்காச்சும் மொக்கு பெருசாக இருக்கணும். ரொம்ப நம்ம கொத்தமல்லி சோடு இருக்கிற மொக்குக்கெல்லாம் தண்ணி அடிக்கக்கூடாது. அது தண்ணி அடித்தா அப்படியே கெட்டு போயிடுறது. கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசான வாட்டி அந்த அளவுக்கு பெருசான வாட்டி அடிக்கிறது தான் பரவாயில்ல. ஓரளவுக்கு காளான் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் பெருசாக வருமானம் கிடையாது. பார்க்கலாம். இன்னும் நம்ம காளான் போட்டு வள காளான் வளர்ப்பு ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டில் கொஞ்சம் நல்லா வந்த மாதிரி தெரியுது. பார்க்கலாம். பாருங்கள், இது இப்போ பறிக்கிறோம். இது வந்து இன்னைக்கு ஒரு கால் கிலோ பக்கம் வரலாம். அதுவும் பாருங்கள், அந்த கரப்பான்பூச்சி ஒரு காளானை கடிச்சு பிடிச்சி அதெல்லாம் நமக்கு பத்து இருபது கிராம் வேஸ்ட் ஆகுது. பெரிய காளானையே கடிச்சு விடுது. அவ்வளோதான் இன்னைக்கு காளான். கொண்டு போய் யாருக்காவது கொடுக்க வேண்டியது தான். நன்றி.